தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முடிசூட இருக்கிற எங்களுடைய வணக்கத்திற்குரிய ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் கொஞ்சம் இரு, cuddalore கிழக்கு மாவட்டத்திலிருந்து எழுநூத்தி ஐம்பது பேர் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையிலே நம்முடைய இயக்கத்திலே இன்றைக்கு இணைய இருக்கிறார்கள். அந்த வகையில் திருமதி துரை ராஜலட்சுமி மாநில மகளிரணி துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நூத்தி அஞ்சு பேர் நம்முடைய பொதுச் செயலாளர் தலைமையில் இந்த இயக்கத்திலே காட்டுமன்னார் கோயில் தொகுதியிலிருந்து இணைகிறார்கள். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்திலிருந்து டி வசந்தன் முன்னாள் மாவட்ட செயலாளர் சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து ஐம்பது பேர் நம்முடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே இயக்கத்திலே இணைகிறார்கள். அதே போல தே மணிமாறன் மாவட்ட கொள்கை விளக்க அணி சிதம்பரம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி ரெண்டு பேர் இணைகிறார்கள். அதேபோல மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சி சின்னமணி அவர்கள் பதினெட்டு பேர் இந்த இயக்கத்திலே நம்முடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே இணைகிறார்கள். அதே போல செந்தில்குமார் என்னோட ஒன்றிய கவுன்சிலாக இருந்தவர், பாட்டாளி மக்கள் கட்சி வென்றவர், இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளருடைய முன்னிலையில் இருபத்தஞ்சு பேரோடு நம்முடைய இயக்கத்திலே இணைகிறார்கள். அதேபோல சிவானந்தம் திமுகவினுடைய மூத்த உறுப்பினர் புளியங்குடி காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதியிலிருந்து நாற்பத்தி மூன்று பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை விலகி நம்முடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே இயக்கத்திலே இணைகிறார்கள். அதேபோல பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் அன்பரசு அவர்கள் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதியிலிருந்து பாமக விலகி நம்முடைய இயக்கத்திலே இருநூறு பேர் கூட்டமாக வெளில நின்றுகிட்டு இருக்காங்க. அவர்கள் நம்முடைய இயக்கத்திலே நம்முடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே இணைகிறார்கள். அதே போல பார நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி மகேந்திரன் அவர்கள் மாவட்ட தலைவர் ஓபிசியனுடைய சிதம்பரம் தொகுதி அவர் நம்முடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே பதிமூணு பேர் கஜேந்திரன் குமராட்சி ஒன்றியத்தை சேர்ந்தவர், எனக்கு மிகவும் வேண்டப்பட்டவர், நம்முடைய இயக்கத்திலே நம்முடைய தலைவர் முன்னிலை இணைகிறார். அதே போல செந்தில்குமார் குச்சிப்பாளையம் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து விலகி உறுப்பினர் கார்டோடு இருபத்தஞ்சு பேரும் நம்முடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே நம்முடைய இயக்கத்திலே இணைகிறார்கள். அதே போல ஐயப்பன் ஒன்றிய செயலாளர் பரங்கிப்பேட்டை சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து ஐந்து நிர்வாகிகள் நம்முடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே இயக்கத்தில் இணைகிறார்கள். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி we Prithvirajan கிள்ளை நிர்வாகி அவர்கள் ஒரு முப்பது பேர் நம்முடைய பொதுச் செயலாளர் தலைமையில் இயக்கத்தில் இணைகிறார்கள். ஆர் ராமச்சந்திரன் கிளைக்கழக நிர்வாகி, திமுக சேந்திரக்கல்லை தொகுதி, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து உறுப்பினர் கார்டும் நம்முடைய
மகேஷ் அவர்களும் சேர்ந்து நாற்பத்தைந்து பொதுச் செயலாளர்களை தலைமையேற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற இணைந்து பணியாற்றுவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல ஏ சிவா மோவூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கிறார்கள். நம்முடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே காட்டுமன்னார் கோயில் தொகுதியில் வருகை தந்திருக்கிறார்கள்.
போல எம் பிரகாஷ் நகர நிர்வாகி, இந்திய தேசிய காங்கிரஸ் இருபத்தஞ்சு பேர் நம்முடைய பொதுச் செயலாளர் தலைமையேற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம் என்று என்னிடத்தில் சொல்லி தலைவரிடத்தில் எங்களுடைய அறிமுகப்படுத்துங்கள், சேர்த்து வைங்கள். அவர்கள் பதினஞ்சு நகை அலைந்து இன்றைக்கு வருகை இருந்திருக்கிறார். அவர்களுக்கு வருகிற நேரத்தில் இருபத்தஞ்சு பேர் விவேகானந்தன் தலைமையிலே திமுகவிலிருந்து இருபது பேரும், மனோன்மணி தலைமையிலே திமுகவிலிருந்து பன்னெண்டு பேரும், ஆக மொத்தம் எழுநூத்தி ஐம்பது பேர். மக்கள் தலைவர், மக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவர், இங்கே இருக்கின்ற அனைத்து உள் தொண்டர்களையும் தாயுள்ளத்தோடு அரவணைத்து செல்லக்கூடிய தலைவர். கோழி தன்னுடைய குஞ்சை எப்படி பாதுகாக்குமோ அதை போல நம்மளை பாதுகாக்கக்கூடிய தலைவர். அவரை நம்பி நீங்கள் எழுநூத்தி ஐம்பது பேரும் வருகை தந்திருக்கிறீர்கள்.